ஓ!
ம்.
அடுத்தது வந்து திருடன் போலீஸு.
சும்மா ஒரு விளையாட்டுக்காக தானே.
திருடன் போலீஸ்
ம்.
ஆ, ஆ.
விளையாண்டுருக்கீங்கல்ல? குரூப்பா இருக்கும். அதுல வந்து இதே தான் சாட்பூத்திரி போட்டுட்டே
ஆமா.
எல்லா படத்துலையும் காட்டிடுவாங்க.
உட்காந்து ஆ?
சினிமா படத்துல பூரா எல்லா சினிமா படத்துலையும் காட்டுவாங்க.
ஆமா. யாரு போலீஸ், யாரு திருடன்னு முடிவு பண்ணி விளையாட்டு
திருடன்.
ஆ, ஆ, துரத்திட்டு திருட போலீஸ் வந்து திருடனை பிடிப்பாரு.
விளையாடுவாய்ங்க. திருடன புடிக்கணும்.
ஆ, பிடிக்கணும். ஆ, அதுவும் இந்த ஓடி பிடிச்சி.
ஆனால் அந்த திருடன் போலீஸ்ன்ற கான்செப்ட் சரியா? அது நம்ம யோசிக்கணும்.
ஆமா.
ஆ,
ஒரு குற்றவாளி ஒரு இவன் அப்படின்ற
ஆ,
ஆமா. இது ஏன் இந்த விளையாட்டு விளையாடுறாங்க?
மாதிரி ஆன பார்வை. ஆ ம் ம் ம்.
ஏன் வந்தது? இது ஏன் விளையாட்டா விளையாடுறாங்க? அப்படின்னு ஒரு விஷயம்.
ஆ, ஆ.
இன்னொன்னு போலீஸு
ஏன்னா அப்ப அந்த காலத்துல இருந்து யாராவது இடையில அஹ், வயலுக்குள்ளேயோ ஏதோ திருடிட்டு போனா ஒருத்தர் துரத்தி இருப்பாரு, அவன் ஓடி இருப்பான். அப்படி
இல்லை, இது பின்னாடி
ஆமா.
இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இவங்க பிரிட்டிஷ் பீரியட் வந்த பிறகு வந்திருக்கும் போலீஸ் அப்படின்றது.
இல்ல இந்த போலீஸ் என்னன்னா, விளையாட்டுல டுமில்னு சத்தம் போட்டு சுடுவேன் அவன் விழுகணும்.
ஆ, ம் ம்
அப்ப இது இவர் சொல்ற மாரி தானே. துப்பாக்கி வந்த பின்னாடி விளையாட்டு. ஆனா அதுக்கு முன்னாடி திருடன் போலீஸ் விரட்டி புடிச்சு கட்டி உருண்டு கொண்டாந்து கட்டி வச்சு வச்சுட்டு விளையாடுவாய்ங்க.
ம் ம் ஆமா.
நாங்க அப்படியே விளையாண்டுருக்கோம். துப்பாக்கி வச்சு விளையாண்டுருக்கோம்.
ம் ம்
துப்பாக்கி இல்ல. ஆனா டுமில் அப்படின்னா விழுந்துரணும். ஆள பார்த்துட்டு டுமில்னு சொல்லணும்.
ஆ ஆ ஆ
அது வரைக்கும் சொல்லக்கூடாது. அதனால குண்டு போய் படணும்ல அவர் மேல. இது இந்த லாஜிக்கோட தான் விளையாடுவாய்ங்க.
ஆ ஆ.
டுமில்னு சொன்னா அவர் கீழ விழுந்துரணும். அப்படி பிடிப்பாய்ங்க.
அத வேணா டைட்டில நம்ம ம- திருடன் போலீஸ்ன்னு
யோசிக்கணும். ம்.
நாங்க நாங்க ஒரு நாள் கூட நான் போலீஸா விளையாண்டதே இல்ல.
வைக்காம ஏன்னா ஆ.
பூரா திருடன் தான். அதுல இதுல இது இது சார்ந்து சொல்லக்கூடிய விளையாட்டு அனுபவங்கள் இருக்குல்ல, அது இதுக்கு ரொம்ப உதவும்.
<laughs> ஆ. ஏன்னா இந்த சிவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு
ம். விளையாடுறாங்க. ஆ.
விடிய விடிய
வீடுகள்ல ஏ- அந்த காலத்துல மோஸ்ட்லி அந்த காலம்னா நான் நான் எங்க பீரியட்லயே நல்லா தோட்டம் போட்டிருப்பாங்க எங்க அப்பா.
<coughs> ஆமாமா. ஆமாமா.
அந்த க- சிவன் ராத்திரி அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு சொரக்காய் அது இதெல்லாம் காணா போகும். அது ஆஹ் அதனால அப்ப துரத்திட்டு போய்
ஒரு இவங்க அடுத்து திருடன்
ஆமாமா.
பிடிக்கிறாங்கல்ல அந்த மாதிரி.
என் பேரே சொல்றாரு. நம்மளுக்கு என்னன்னா, இது வரைக்கும் செல்வத்த புடிக்கவே இல்லடா.
ம் ம்
அதான் எனக்கு பேரு. இதுவரைக்கும் அவன புடிச்சதே கிடையாது. வ சரித்திரமே கிடையாது.
ம் ம்
நான் நான் திருடன் தான். ஒரு தடவ நான் புடிச்சது இல்ல யாரும் இது வரைக்கும்.
ம் ம்
இப்படி ஒரு நாள் விளையாண்டுட்டு இருந்தோம். நைட்டு ஒன்பது, ஒன்பதரை ஆயிடுச்சு. நாங்க களவாணி தானே, திருட்டு பயலுக போய் ஒளிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
எப்படின்னா ஒரு கோழி அடைக்கிற கோழி கூட்டுக்கு உள்ள போயிட்டோம்.
ஆமா. ஆ.
உள்ள போய் உட்காந்துட்டோம். அந்த பலகைய சாத்தி வச்சிருக்கான்.
ம்
அவன் வர்றான், ஓடுறான், தேடுறான், எல்லாம் செய்றாங்க. நாங்க உள்ள ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருக்கோம்.
ம்
கொஞ்ச நேரம் கழிச்சு போலீஸே காணோம்.
ம்
என்னடா ஒரு பயலையும் காணோம்னு சரி ரகசியமா நிப்பாங்க அங்கங்கன்னு சொல்லி நாங்களும் யோசிச்சு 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 பார்த்து அசந்து தூங்கிட்டோம்.
ம் ம். அதுலயே தூங்கிட்டீங்க.
போயிட்டாரு வீட்டுக்கு.
அவங்க வீட்டுல போய் எல்லா வீட்டுலயும் தூங்கிட்டான்.
வீட்டுக்கு
நாங்க ஒளிஞ்சு கோழி கூட்டுக்குள்ளேயே தூங்கிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ.
தூங்கிட்டு கடைசியில காலையில ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு அந்த அவங்க இவங்க நைட்டு பூரா விளையாட அது தெரியும் அவங்களுக்கு.
வீடு தேடி வந்தாங்க.
விளையாடுறாங்கன்னா அந்த கோயில் பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கும். அந்த மந்தையில படுத்துருவோம்.
ம் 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 ம்
அது ஒன்றும் பெருசா தேட மாட்டாங்க. உள்ள எங்கேயும் போக மாட்டான். அந்த மந்தையில படுத்துருப்பான். வந்து பார்த்து படுத்திருக்காங்க படுத்திருப்பான்ட்டு போயிடுவாங்க.
ம்
விளையாண்டுக்கிட்டே இருந்து கொஞ்சம் சத்தம் ஒரு ஒரு ரெண்டு மணிக்கு தேடி வந்துட்டாங்க.
ஆ.
நாங்கள் உள்ள தூங்கிட்டோம்.
ம்.
இரவு முழுக்க தேடுறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு மூணு பேரை காணா, ரெண்டு பேரை காணா. ஒருத்தர் வீட்டில் அப்படியே எங்கடா அவங்க எங்கடா என்ன ஒளிஞ்சிருக்காங்க, எங்கே ஒளிஞ்சாங்க தெரில தெரில தெரிலன்னு ஒரு இந்த ரெண்டு ரெண்டு ரெண்டரைலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் பதட்டம் ஆயிட்டான்
பதட்டம் ஆயிடுச்சு.
ம்.
எல்லாரும். எங்கள் அப்பத்தா ஊரே அலசி எல்லா பேரையும் திட்டி எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வேற ஒரு வேற ஒரு வீட்டில் வேற ஒரு கோழி வீட்டில் ஒளிஞ்சிருக்கோம்.
ம். ம். ம்.
தூங்கிட்டோம்.
ம்.
தூங்கிட்டு காலையில் அவங்க எப்பவுமே கோழி திறந்து விடுறதுக்கு அந்த ஒரு பலா மாதிரி போட்டிருப்பாங்க.
ம்.
அதை எடுத்தா நாங்கள் தலையை வச்சு படுத்துருக்கோம்.
அது ஆ.
எங்கிட்ட ஆளுக்கு ஒரு ரெண்டு பேரும்.
<laughs> ம்.
கோழி வெளியே வருது. எல்லாம் டேய் அடப்பா இங்கே ஒரு பொட்டை பேரன் ராக்காய் வாங்கி இங்கே படுத்திருக்கேன், அவன் இன்னொரு பையன் அவனு சொல்லி என்ன கே கே கேன்னு கத்தி ஊரே கூட்டிட்டாங்க.
ஆ.
நாங்கள் எந்திரிச்சு வெளியே வந்தோம்.
ம்.
வெளியே வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் வெளியே வந்து நிற்கிற திட்டுறாங்க, இங்கிட்டு நிற்கிற திட்டுறாங்க.
ம். ம். ம்.
என்ன உங்க கலாணி போய் விளையாட்டு தானடா திட்டி வசவு விட்டு திட்டி முடிக்கிறாங்க.
ம். ம்.
உள்ளே இருந்து உள்ளே இருந்து பாம்பு வெளியே வருது.
பாம்பு வருது. <laughs>
நைட்டு பூரா படுத்துதுங்க ஒரு மூணு மணி நேரம்.
ஆ, அது தெரியாம அதான் அதை நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணல, அது
அதோட அந்த ஒளி ஆமாம் அது பாட்டுக்கு இருந்திருக்கு,
ம்.
ஒண்ணும் செய்யாது.
அது பாட்டு ஒரு மூளை படுத்துருந்துருக்கு. அது தெரியல, அது சுருண்டு கிடந்துருக்கு.
ம்.
உள்ள மிதிச்சிருந்தா வச்சிருந்தா என்ன ஆகும்னா ஏதோ ஏதோ இருப்பான்னு
ம்.
ம்.
சொன்னாங்க.
ம்.
ஆனா அதெல்லாம் தப்பிச்சிட்டேன் பாருங்க. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
ம்.
இது இந்த இந்த
ம்.
இது என்ன விளையாட்டு சொல்லுவாங்கன்னா, கள்ளன் பெருசா காப்பான் பெருசா.
அனுபவம் இருக்குல்ல, கள்ளம் பெருசு காப்பான் பெருசா கிராமத்துல.
இதான் கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க.
ஆ.
கள்ளன் காப்பான்,
ஆ.
ஆமா காப்பு.
போலீஸ் திருடன் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி
ஆமா
ஆ.
கள்ளன் காப்பான்.
கள்ளன் காப்பான் அப்படி சொல்லணும்.
ஒரு ஒரு ஆமா ஒரு ஒரு ஆ
இவன் காக்கிறவன் இவன் கள்ளன்.
ஆ.
ஆமா
ஆமாமா.
யார் பெருசு அப்படின்னா
திருடன் பெருசா காக்கிறவன் பெருசான்னா
ஆ.
கள்ளன் தான் பெருசு.
ஆமா என்ன எழுதுல இது கள்ளன் தான் பெருசு. என்ன முதல்ல இல்லை,
ஆ.
அப்படி பல இடங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
உண்மையிலேயே கள்ளன் தான் பெருசு.
ம், ஆமாம்.
ம்.
காக்கிறவன் எப்பவுமே தோத்துருவான்.
ம்.
ம்.
ம்
குரங்கும் பந்தும் அடுத்தது.
ம்.
ஆமா
குரங்கும் பந்தும்.
ம், ஷார்ட் புட் த்ரீ.
என்ன மறந்து போச்சே.
எரி
இல்லை, நடுவில் ஒருத்தர் நிற்பார், இங்கேருந்து அங்கே தூக்கி போடுறதுக்காக.
ஆ, ஆ.
எரி பந்து அப்படியா?
அதாவது என்னன்னா சென்டர்ல ஒரு பர்சன் ஏதாவது சாக்குத்திரி போடுறோம், யார் அவுட் ஆகுறாங்களோ அவங்க சென்டர் பர்சனா நிக்கணும்.
ஆமா ஆமா.
இந்த பக்கமும் அந்த பக்கமும் நிப்பாங்களா, அவங்கள்ட்ட பாலை தூக்கி போடணும்.
ஆ ஆ ஆ.
அப்ப அவங்க வந்து எ- டக்குன்னு, அதாவது ரொம்ப மேல தூக்கி போடக்கூடாது,
பெரிய பந்து
ம்.
அவங்க கையில அடி உரசி போற மாதிரி தான் போடணும்.
அவர் எட்டி பிடிச்சிருவாரு.
இல்லாட்டி இப்படி கீழ் வழியாவும் போடலாம்.
உருட்டி விடணும்.
அந்த சென்டர்ல இருக்கிறவங்க அதை புடிச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து அங்க போய் நிக்கணும், அவங்க இங்க வந்துருவாங்க. யார் போடும்போது அந்த பக்கம் போடும்போது அப்படி திரும்புவாரு, அவங்க பால அவர் பிடிச்சிட்டாருன்னா அவர் அங்க போயிடுவாரு.
அதான் அதான் ஆமா ஆமா. ஆ ஆமா ஆமா ஆமா.
அங்க இந்த இந்த மாதிரி.
சின்ன எளிமையான விளையாட்டு அது.
இது இந்த பெண் பிள்ளைகளுக்கு எல்லா ஸ்கூல்லையும் இந்த விளையாட்டு தான்.
ஆஹ் இது ந-
இதுக்கு பேர் என்னன்னா அந்த என்ன த்ரோ பால்னு சொல்லி விளையாடுவாங்க.
ம்.
ஆஹ்
அந்த ஆங்கிலத்தில் சொல்லி பெரிய கொடுமையாக இருக்கும்.
ஆஹ்
அது மட்டும் இல்லைன்னா பிடி பந்து பிடிச்சிட்டு திருப்பி போடுவாங்க, பிடிச்சி திருப்பி போட்டு.
ஆஹ் போடுறது. நான் அதுல இருந்திருக்கேன்.
பெண் பிள்ளைகளுக்கு பெரும்பாலும் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் பூரா அந்த விளையாட்டு தான் ஸ்கூலில்.
ஆஹ் ஆஹ் அந்த அந்த இது
ஆமாம் ஆமாம்
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து வாலிபால் மாதிரி ரெண்டு குரூப்பாக இருக்கும்.
ஆமாம்
இவ இந்த ஏ குரூப் வந்து பாலை தூக்கி போட்டாங்கன்னா இவங்க பிடிச்சி தூக்கி போடணும்,
திருப்பி
ஆமாம்
இவங்க இதை பிடிச்சி தூக்கி போடலாம்.
ஆமாம்.
அதுதான் த்ரோ பால்.
வரிசையா
ஆனால் இவங்க சொல்கிறது ரெண்டு குரூப் இருப்பாங்க, ஆனால் நடுவில் ஒருத்தர் நிற்பார், அவர் தான் மங்கி, அவர் தான் குரங்கு.
அவர் தான் எடுப்பார்.
குரங்கு.
இப்ப இவர் வந்து கிரிக்கெட்ல எல்லாம் ரொம்ப ஒய்டுன்னு மேல போடுவாங்க, அப்படிலாம் போடாம இவர் உயரத்துக்கு கொஞ்சம் பிடிக்கிற மாதிரியோ ஏதோ அல்லது கீழேயோ
ஆமாம் ஆமாம், அதான் போடணும். கைக்கு தோதா தான் போடணும். கைக்கு தோதா போடணும். போடணும் போடணும்.
ஆனால் ஏமாற்றி போடணும்.
ஆ, ஏமாத்தி போடணும்.
ஆ
அப்படி இப்படி போடும்போது இவங்க இவர் நடுவில் இருக்கிறவர் பிடிச்சிடக்கூடாது,
பிடிக்கணுமா பிடிக்கக்கூடாதா?
பிடிக்க கூடாது,
பிடிக்கக்கூடாது.
ஆ
பிடிக்காத மாதிரி இவர் இந்த ஏ வந்து பி குரூப்புக்கு இந்த தள்ளி விடணும்,
ஓ, பந்த இவர் இவர் இவரை டச் பண்ணி போகணும். ஆனால் அவர் பிடிபடாம அடுத்த ஆளுக்கு போகணும். பந்து ஆ
போகணும். அது வந்து அவங்களுடைய சவால். இவர் வந்து எப்படியும் பிடிச்சிடணும்.
பிடிச்சிடணும்.
பிடிச்சிட்டா ஆமாம்.
பிடிச்சாத்தான் அடுத்த ஆள் இங்கே வரலாம், இவர் அந்த குழுவுக்கு போக முடியும்.
அவ்வளவுதான். அதான்
ஆ, அதுக்கு இந்த எம்புறது, இத பிடிக்கிறது,
ஆ ஆமாம் ஆமாம்
பிடிக்கிறது இந்த பக்கமா இந்த
இதெல்லாமே
ஆமாம் ஆமாம்
பக்கம்.
எக்ஸசைஸ் தான்.
ஆமாம் ஆமாம். அந்த பிடி வந்து துறவு பண்ணா வரிசையாக போட்டுக்கிட்டே வருவாங்க.
ம். ஆமா ஆமா.
ஆ, அது
அது சும்மா இங்கே ஒன்றுலேருந்து பத்துக்கு போகும், திருப்பி பத்துலேருந்து ஒன்றுக்கு போகும்.
சும்மா எல்லாம் சொல்லாதீங்க, அதோட சாம்பியன் நானு.
அப்படியா?
ஆமா
ஒன்றுலேருந்து பத்துக்கு வரும், பத்துலேருந்து ஒன்றுக்கு போகும்,
ஆமா.
ஆமா.
ஒன்றுலேருந்து பத்து இப்படி போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆஹ் ஆள் மாறி மாறி வந்துட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இது கிட்டத்தட்ட இது என்னன்னா இது வேற ஒரு விதியோட இருக்கு.
ஆ,
நல்ல விளையாட்டுல இல்லையா
ஆ,
ம்,
உங்களுக்கு?
ம்,
தோத்தாள் போயிடும்னா தோத்தாள் வந்துடணும், ஜெயிச்சாலும் மாறிக்கொண்டு
அவர் வந்து மாறிக்கிட்டே இருப்பார், மாறிக்கிட்டே.
ஆ, ம்,
ம்.
நல்ல நல்லா இருக்கு.
ம்,
அடுத்தது
ஆனால் பெரிய பந்து,
ம்.
ம், ம்.
பிடிக்கிற அளவுக்கு பந்து.
எ- எது வேணாலும் இருக்கலாம்.
ம்.
காய் கூட போடலாம்.
ம்,
அது இப்போ போடலாம் போடலாம், காஞ்ச கா போடலாம்.
ஓகே, இது பிளா பாட்டில் இருக்குல்ல, பாட்டிலையும் தூக்கி போடுவோம்.
ஓ,
எங்களுக்கு எல்லா பந்துனாலே எங்களுக்கு நொங்கு தேங்காய் தாங்க.
ஆ,
ம்.
ஆ, ஆ, ம்.
நொங்கு தான். தேங்காயை விட நொங்கு அருமையாக இருக்கும்.
ஏன்னா ரவுண்டா வேற இருக்கும்.
காஞ்சிருச்சுன்னா ஆ கா நொங்கு காஞ்சிருச்சுன்னா அது அழகா இருக்கும். வேற கணம் கணம்.
இந்த துணி வச்சு துணி வச்சு பண்ணுவாங்களா?
ஆமாம், கணம் குறைவாக இருக்கும்.
உள்ள கல்லை வச்சு கட்டிடுவாங்க.
ஆமாம், அதுவும் செய்வாங்க,
ஆ, கல்லை வச்சு
கல்லை வச்சு கட்டிடுவாங்க
எல்லாம் செய்வாங்க.
கட்டிடுவாங்க.
கட்டிடுவாங்க. வெயிட்டாக இருக்கிறதுக்கு.
ஆமாம், அது இன்னொன்று இந்த நம்ம ஊமத்தங்காய் இருக்குல்ல,
ஆ,
ம்.
அது பெருசாக இருக்கும், நல்லா ரொம்ப பெரிய காய் இருக்கும்.
ம், ஆ,
நீங்கள் அதில் துணியை சுற்றி, அது முழு முழாக இருக்கும், துணியை சுத்த சுத்த அழகாக அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும்.
ஆ, ஆ.
அப்படியே முழு துணியை ஏற்றி அதையும் வச்சு கையில் வச்சுக்கிறாங்க.
ம், ம்.
ம், அதையும் வச்சுருவாங்க.
ஊமத்தங்காய் அவ்வளோ பெருசு இருக்குமா?
அம்மா வரும் வரும். ஆமாம், இதில் இவ்வளோ வருஷத்தில் ஆரம்பிச்சு இவ்வளோ வருஷம் வரைக்கும் வரும்.
ஆ, ஓ.